ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. இன்றைய Astro 360 நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறது எந்த ராசியை சேர்ந்தவங்க வைரம் அணியக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துக்கு விரிவான விளக்கத்தை பார்க்கலாம். பொதுவாகவே இப்போ தங்கம் இருக்குது, பிளாட்டினம் இருந்துகிட்டு இருக்குது, இந்த மாதிரி பல்வேறு விதமான ஆடை ஆபரண சம்மந்தப்பட்ட விஷயங்களை எந்த ராசியாக இருந்தாலும் நம்ம சொந்த உபயோகத்தில் உபயோகப்படுத்தலாம். ஆனால் வைரம் அப்படிங்கிற இந்த வைரக்கல் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அது வைர மூக்குத்தியாக இருந்தாலும், வைர கம்மல் தோடாக இருந்தாலும், வைர நெக்லஸாக இருந்தால் கூட இந்த வைரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஒரு சில ராசிக்காரர்கள் அணியக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திர ரீதியாக சொல்லி வச்சிருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் ராசி மட்டுமில்லை, அதாவது பொதுவாகவே இந்தந்த ராசியை சேர்ந்தவங்க இந்த வைரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அணியக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு பொதுவாக தெரிஞ்சு வச்சிருந்தாலும் ஜாதக ரீதியாக மட்டும்தான் இந்தந்த ராசி அணியக்கூடாது, இந்தந்த ராசி அணியலாம் அப்படிங்கிற விஷயத்துக்கு போக முடியாது. பொதுவாகவே வைரம் எந்த ராசியை சேர்ந்தவங்க அணியலாம் அப்படின்னா கண்ணை மூடிக்கிட்டு சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய ரிஷப ராசியை சேர்ந்தவங்க அல்லது துலாம் ராசியை சேர்ந்தவங்க வைரக்கல் அணியலாம் அப்படிங்கிறத சொல்லலாம். ஆனால் என்னுடைய அனுபவத்தில், என்னுடைய ஆராய்ச்சியில் சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய, அதாவது ரிஷப ராசியை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் துலா ராசியை சேர்ந்தவங்க கூட இந்த வைரக்கல் அணிய முடியாத ஒரு சூழல் ஏற்படுது அப்படிங்கிறது ஜாதக ரீதியான உண்மையாக இருந்துட்டு இருக்குது. எதனால? அதாவது ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவானாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி துலா ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவானாக இருந்தாலும் சரி, சாஸ்திர ரீதியாக இரண்டு ராசிகளுக்கு அதிபதியாக சொந்த வீடாக ஆட்சி வீடாக சுக்கிர பகவான் இருந்தால் கூட இதே சுக்கிர பகவான் கன்னி ராசியில் இருந்தார் அப்படின்னா நீங்கள் வைரம் அப்படிங்கிற ரத்தினத்தை அணியும் பொழுது அது உங்களுக்கு மிகப்பெரிய துயரத்தை கொடுக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துட்டு இருக்கும். ஆக வெறுமனே ராசிகளை மட்டுமே மையமாக வச்சு வைரம் அணியலாம் அணியக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துக்கு போக வேண்டியதில்லை. பொதுவாகவே சுக்கிர பகவான் பாப கிரகங்களோடு சேர்ந்திருந்தது அப்படின்னா, அதாவது சுக்கிர பகவான் சூரிய பகவானோடு சேர்ந்து அஸ்தங்கமாக இருந்தது அப்படின்னா அவங்க வைரம் அணியக்கூடாது. அதே மாதிரி சுக்கிர பகவான் ராகு பகவானோடு சேர்ந்திருந்தது அப்படின்னா வைரக்கல் அணியக்கூடாது. அதே மாதிரி சுக்கிர பகவான் கேது பகவானோடு சேர்ந்திருந்தது அப்படின்னா வைரக்கல் அணியக்கூடாது. அதே மாதிரி சுக்கிர பகவான் முன்னாடி சொன்ன மாதிரி கன்னி ராசியில் இருந்தார் அப்படின்னா வைரக்கல் அணியக்கூடாது. அதே மாதிரி சுக்கிர பகவானோடு கூட்டு கிரகங்கள், அதாவது சுப கிரகங்களும் பாப கிரகங்களும் சேர்ந்திருந்தது அப்படின்னா அந்த ராசியை சேர்ந்தவங்க அந்த ஜாதகர் ஜாதகிகள் இந்த வைரக்கல் அணியக்கூடாதுங்கிற விஷயத்தை ஜாதக ரீதியாக நம்ம கணிக்க முடியும்.
ஆக மேலோட்டமாக வெறுமனே ராசியை மட்டுமே மையமாக வச்சுக்கிட்டு இந்த ராசியை சேர்ந்தவங்க வைரக்கல் போடலாம் அல்லது இந்த ராசியை சேர்ந்தவங்க வைரக்கல் போடக்கூடாது அப்படிங்கிற முடிவுக்கு வர வேண்டாம். உங்களுடைய ஜாதக ரீதியாக ஆபரண சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அதிபதியாக, ஆடம்பரமான சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அதிபதியாக, அதே சமயம் சுகபோகமான வாழ்க்கைக்கு அதிபதியாக, அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கையில கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதம் வாய்ந்த கிரகமாக விளங்கக்கூடிய இந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ராசி கட்டத்தில், ஜாதக கட்டத்தில் எந்த கட்டத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத, அதாவது ராசி, அம்சம், நவாம்சம், திரேகானம், பாவகம், சஷ்டியாம்சம், திரிசாம்ச நிலைகளில் இந்த சுக்கிர பகவான் எந்த மாதிரியான வர்க்கோத்தமம் வாங்கி வந்திருக்காங்கிற விஷயத்தை கணிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி வைரக்கல் அணியலாமா வேண்டாமா அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் உறுதியாக முடிவெடுக்க முடியும். இந்த மாதிரி வைரக்கல் மட்டுமில்லை, பொதுவாகவே இந்த ராசியை சேர்ந்தவங்க இந்த கல் போட்டுக்கலாம், இந்த ராசியை சேர்ந்தவங்க பவளக்கல் போட்டுக்கலாம், இந்த ராசியை சேர்ந்தவங்க ரூபி போட்டுக்கலாம்னு ஒரு முடிவு வைக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் உங்களுடைய ஜாதக ரீதியாக மட்டுமே எந்த ராசிக்கல் அணியலாங்கிற விஷயத்தை விரிவாக விளக்கமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா யூடியூப்ல Rajayogam TV போனீங்க அப்படின்னா முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் ராஜயோகம் Dr. K. Ram.